நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜயின் தந்தையுமான இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர் கட்டியுள்ள புது வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்த வீடியோ வெளியாகியுள்ளது. எஸ்.ஏ. சந்திரசேகர் சில மாதங்களுக்கு முன் கட்டிய புது வீட்டின் புகைப்படங்கள் ஏற்கனவே இணையத்தில் பரவி வந்தது. தற்போது அந்த வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்த வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அவரது மகன் Vijay மற்றும் விஜயின் மனைவி, மகன் மற்றும் மகள் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை பையனூர் அருகே அமைந்துள்ள மாரியம்மன் கோவிலின் கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு விருந்தினராக நடிகர் மன்சூர் அலிகான் கலந்து கொண்டார்.
நல்ல முறையில் இந்த ஊருக்காக உழைத்து பாடுபட்டு மக்களை உயர்விக்க வேண்டும். மாரியம்மன் அருள் புரிவாங்க.
80 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் ஊர் தலைவர் மற்றும் பொதுமக்களின் அழைப்பை ஏற்று மன்சூர் அலிகான் கலந்து கொண்டுள்ளார். மேலும் விழாவிற்கு வருகை தந்த அவருக்கு பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டது.
அருள் புரிவாங்க. மாரியம்மன் அருள் புரியட்டும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.